இப்போ நான் வந்து இன்றைக்கி எங்கள் அப்பா வந்து பிடிச்சிட்டு வந்த எறாவை காட்டுறேன். பெரிய பெரிய எறா, ஓகேங்களா? ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்றதுக்காக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம் நாங்கள். அதை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், எவ்வளோ பெரிய எறா இல்லைங்களா? இது வந்து அப்பா வந்து போட்டுக்கு போய் பிடிச்சிட்டு வந்தாங்க இந்த எறா எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. கடலில் பிடிச்ச எறாங்க இது, வளர்ப்பு எறாலாம் கிடையாது. நிறைய எறா ஆர்டிஃபிஷியலாக வந்து வளர்க்குறாங்க, அதில் நிறைய கெமிக்கல் இருக்கும். பட் இது வந்து நாங்கள் கடலில் வந்து அப்பா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வருவாங்க. ஓரளவுக்கு பெரிய எறா தான் இது. மற்ற எறா கம்பேர் பண்ணும்போது இது பெரிய எறா தான். அன்றைக்கி இதை தான் நாங்கள் ஃப்ரை பண்ணலான்னு இருக்கோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் ஃப்ரை. நான் எல்லாமே எடுக்கலங்க, தேவையான அளவு மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய சமைக்க முடியாது, நிறைய இறா இருக்குது. அதனால் தேவையான அளவு எடுத்துகிட்டு மீதி மறுபடியும் ஃப்ரிட்ஜிலே வச்சுடுவேங்க. இந்த மாதிரி பெரிய இறாவாக இருக்கும்போது உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இதை உரிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இறா வந்து தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேங்க. இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா வந்து நீங்கள் இறா வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே உடனே தோலை எடுத்திங்கன்னா அது உரிக்க வராது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஒரு 1 hour இல்லை ஹாஃப் அன் ஹவர் வந்து தண்ணியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா அதனால் அந்த ஐஸ்லாம் அந்த அந்த தண்ணியில் இறங்கி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணலாம். இப்போ தேவையான அளவு பூண்டை வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன், இடித்து போட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு. இதில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் காஞ்சி மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. எப்போவுமே மிக்ஸ் மசாலா போட்ட உடனே ஃப்ரை பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த மசாலாலாம் அந்த ப்ரான்குள்ளே போகாது, அது இறங்காது. அதனால் அப்படியே கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே வச்சுட்டு அந்த மசாலா இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அதனால் 10 மினிட்ஸ் அப்படியே வைக்க போகிறேன். இப்போ நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா? 10 மினிட்ஸ் ஆகிடுச்சி. கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணிடலாம்.
ஃப்ரை ஆகிட்டுருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து லைட்டாக மேலே கருவேப்பிலை போட்டு டெக்கரேட் பண்ணலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து போட்டு எறாவை போட்டு பொரிச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நிறைய எண்ணெய் அது வந்து அந்த எறா வந்து உறிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நமக்கு ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தோசை கல்லில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணுறது கொஞ்சம் நல்லது. அதுக்கப்புறமா நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு அதுக்கு மேலே எறா போட்டு அந்த எண்ணெய்லாம் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு, அதனால் நான் திருப்பி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேகணும், வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே கருவேப்பிலை இலைகளை போட்டிங்கன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், நல்லாவும் இருக்கும். அவ்வளோதான், ஃப்ரை ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம எறாவை எடுத்துடலாம். எம்மியான ப்ரான் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. நான் நிறைய எண்ணெய் ஊற்றிருந்தேன் இல்லைங்களா, அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். Thank you friends. இந்த மாதிரி நான் உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்க வரேன்.